aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாட்ரி யோகங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இப்போ பொதுவாகவே லாட்ரி என்பது இப்போ உள்ள காலத்தில் வந்து சரியாக கிடையாது. ஆனால் நம்ம மாநிலத்தில் மட்டும்தான் இல்லையே தவிர மற்ற மாநிலங்களில் இருக்க தான் செய்யுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த லாட்ரி யோகம், அதாவது ஜனன ஜாதகத்தில் லாட்ரி யோகம் அமைப்புள்ள ஜனன ஜாதகத்தை பற்றி இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரி சீட்டு வாங்குறதுல ரொம்ப ஒரு பிரியமாக இருப்பாங்க. லாட்ரி சீட்டு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வாங்குறதுல வந்து ரொம்ப ஒரு பிரியமாகவும் இருப்பாங்க. லாட்ரி சீட்டு இல்லாமல் இருக்க முடியாது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட்ரி எடுக்கணும், எனக்கு அவ்வளோ விழுகும், எனக்கு பணம் இவ்வளோ விழுகும், எனக்கு இவ்வளோ பணம் விழுகும், எனக்கு இவ்வளோ பணம் விழுகும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்களுக்கு நிறைய ஆசைகள் வந்து இருக்கும். ஆசை இல்லா மனிதர் வந்து யாரும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட்ரி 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 லாட்ரின்னு சொல்லி, அதாவது அதுலேயே பார்த்திங்கன்னா வாழ்க்கையை தொலைச்சவங்களும், குடும்பத்தை இழந்தவங்களும், பணத்தை இழந்தவங்களும், மன நிம்மதியை இழந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உழைச்சி சம்பாதிக்கிற காசு தான் ஐயா கிடைக்கும், உழைச்சி சம்பாதிக்கிற காசு தான் நிலைக்கும். திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் என்பது எல்லாருக்கும் எல்லாருமே எல்லா நேரத்துலையுமே கிடைச்சிடாது. அது கிடைக்க வேண்டிய யோகம் இருந்தால் மட்டுமே தான் கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்காது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா லாட்ரி மேலே வந்து ஒரு விருப்பம், அதிகமான விருப்பம். கேட்டால் சொல்லுவாங்கன்னா, முன்னாடி ஒரு லாட்ரி சீட்டு எடுத்தேன், அதில் எனக்கு 2000 ரூபா விழுந்தது அப்படின்னு சொல்லி அடுத்து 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 லாட்ரி சீட்டாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் இவங்களுக்கு கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லாட்ரியில் வந்து 10,000 கிடைக்கோ அல்லது 50,000 கிடைக்கோ, இது வேறு ஒரு பக்கம். அதுக்கு மேலே வந்து இவங்க லாட்ரி சீட்டுக்கு வாங்கிடுவாங்க. ஆக மொத்தம் இவங்க சில்லறையாக செலவழித்த பைசா, சில்லறையாக செலவழித்த பணம் வந்து ஏதோ ஒரு நாள் வந்து பேர்வாதி தொகை கூட அல்லாமல் ஒரு பணம் வந்து கைக்கு கிடைக்கிது. இது வந்து ஒன்று. இப்போ 4,000, 5,000, 10,000, 20,000, 30,000 அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு லாட்ரி விழுகும். ஒரு சில பேர் லாட்ரியிலே வாழ்க்கையை தொலைச்சவங்க இருக்காங்க. கடைசி வரைக்கும் லாட்ரி சீட்டில் பணமே விழுகாது, கடைசி வரைக்கும் பணம் விழுகாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், லாட்ரி சீட்டில் விழுகுது, பணம் விழுகுது, யோகம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. அதே நேரங்களில் இப்போ பம்பர் பரிசு இப்போ அப்படின்னு சொல்லி ஒரு பொங்கல் பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு 1 கோடி ரூபாய் சீட்டு, லாட்ரி சீட்டு, 5 கோடி ரூபாய் லாட்ரி சீட்டு அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த மாதிரி வந்து இந்த 1 கோடி ரூபாய், 5 கோடி ரூபாய் இந்த மாதிரி பரிசு விழக்கூடிய ஜனன ஜாதகம்தான் இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த யோகங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லாமே வந்து கிடைக்காதியா. வீணாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனசுகளில் போட்டு எண்ணத்தை வந்து விதைக்க வேண்டாம். வாங்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு ஆசைப்பாடுக்கு வாங்குங்க. ஏதோ ஒரு பரிசு தொகை விழுந்துச்சா அதோட விட்டுருங்க. உங்களுக்கு லாட்ரி சீட்டு யோகம் இருக்கா, அதில் கோடி ரூபாய் பரிசு கிடைக்க வேண்டும் என்று விதிப்பலன் இருக்கா என்று பார்க்க வேண்டும் முதல்ல. அதற்கு அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லாட்ரி சீட்டு என்பது வாங்க வேண்டும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து காமிக்கப்பட்டிருக்கு. இந்த ஜனன ஜாதகம் வந்து நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஒரு உதாரண ஜாதகமாகும். லாட்ரி யோகம் உள்ள ஜனன ஜாதகம், அதாவது கோடி ரூபாய் பரிசு விழக்கூடிய ஜனன ஜாதகம் வந்து இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இது தனிநபருடைய ஜாதகம் அல்ல. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வழங்கிருக்கு. இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிசு கிடைக்குமா, அல்லது ஏதோ ஒரு சில கிரகங்கள் மாறுவதனால் இந்த யோகம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. இதே மாதிரி ஜாதகம் அமைப்பு உள்ள மனிதர்களுக்கு மட்டும்தான் லாட்டரி யோகம் என்பது ஒன்று. அதே நேரத்தில் கோடி ரூபாய் பரிசு என்பதும் உண்டு. கண்டிப்பாக இது கிடைக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஐயா. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், நல்லா கேளுங்க. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட்ரியில் வெறும் 1000, 2000, 5000, 10,000 தான் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அது எல்லா மனிதர்களுக்கும் வந்து சராசரி கிடைக்கக்கூடியது. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அது கோச்சார ரீதியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது கோச்சார ரீதியாக சில கிரகங்கள் பயிற்சினால் அந்த சிறு சிறு தொகை வந்து தங்களுக்கு வந்து பரிசாக வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா கோடி ரூபாய் அப்படி லாட்டரி சீட்டு யோகம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஜாதக அமைப்பு வந்து இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய ஜனன ஜாதகம் தான் இது. இந்த ஜனன ஜாதகம் படி யாருக்கோ ஒரு ஆளுக்கு இருக்கலாம், யாருக்கு இருக்குன்னு தெரியாது. இது நம்ம ஒரு உதாரணத்துக்கு தானே காட்டுதோம். அதனால் பார்த்தீங்கன்னா யாருக்காவது இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து லாட்டரி யோகம் என்பது உண்டு. கோடி ரூபாய் பரிசு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் நேயர்கள் அனைவரும் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க வேணும். நம்மளுடைய ஜாதகம் இந்த அமைப்பில் இல்லை, ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 10,000 20,000 பரிசு வந்தது. அதான் சொல்கிறேன் இல்லையா, அது கோச்சார ரீதியாக சில கிரகங்கள் பார்வையினால் தங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு ஊக்கத்தொகை பரிசு தொகை, அவ்வளோதான்.
நிரந்தர தொகை வந்து கிடையாது. இந்த ஜாதகக்காரருக்கு லாட்ரி யோகங்கிறது அதுக்காண்டி வாழ்நாள் முழுவதும் இருக்காது. இவருடைய வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டும் அந்த யோகங்கள் வந்து கிடைக்கும். அந்த யோகங்களில் பார்த்திங்கன்னா இரண்டு யோகங்கள் உண்டு. ஒன்று வந்து பிற்கூர் யோகம், ஒன்று வந்து முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. இதில் பிற்கூர் யோகமும் உண்டு, முற்கூர் யோகமும் உண்டு. இந்த ஜாதக அமைப்பு உள்ளவருக்கு பிற்கூர் யோகமா முற்கூர் யோகமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து யாராவது ஒரு ஆளுக்கு இருக்கலாம். யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது. ஒரு நபருக்கு வந்து இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவருக்கு வந்து லாட்ரி என்பது கோடி ரூபாய் லாட்டரி என்பது யோகம் என்பது உண்டு. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலில் ஒரு ஜனன ஜாதகத்தை காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி அமைப்பு யாருக்காவது இருந்துச்சுன்னா அவங்க போய் லாட்ரி சீட்டு வாங்கிக்கிட்டே இருக்காதிங்க, கண்டிப்பாக பரிசு விழுகாது. என்னையா நீங்கள் தானேயா சொன்னீங்க இந்த ஜனன ஜாதக அமைப்பு படி இருந்தால் கண்டிப்பாக லாட்டரி யோகம் என்பது உண்டுன்னு சொன்னீங்க. பிறகு அதுக்காண்டி லாட்ரி சீட்டு வாங்காதீங்க, லாட்ரி கிடைக்காது, பரிசு விழுகாதுன்னு சொல்லுவீங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது உங்களுடைய வாழ்நாளில் லைஃப் லாங்கில் ஒரு முறையே இந்த பரிசு இந்த யோகம் வந்து தங்களுக்கு வந்து கிடைக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு வந்து முற்கூர் யோகம் என்பது கிடையாது, பிற்கூர் யோகம் என்பது தான் கிடைக்கும். பிற்கூர் யோகம்தான் உண்டு. அதுக்காண்டி நீங்கள் சிறு வயசுலேயே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்மளுடைய ஜனன ஜாதக அமைப்புப்படி லாட்ரி யோகம் இருக்குது, நான் லாட்ரி சீட்டு வாங்குதேன் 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 அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. பிற்கூர் யோகம் அதாவது வயது கடந்த காலத்தில்தான் இப்பரிசு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். லாட்டரி யோகம் என்பது சிறு சிறு தொகை அப்படி என்பது சதா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நேரத்தில் கிடைக்கும். ஆனால் பிற்கூர் யோகம் என்பது இந்த ஜாதக அமைப்பு உள்ளவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் லாட்ரி யோகம் என்பது ஒரு பரிசு தொகை என்பது இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா குரு அல்லது சுக்கிரன் எவரும் ஒருவர் மாறி இருந்தாலும் கூட இந்த பலன்கள் வந்து மாறுபடும் ஐயா. இந்த கோடி ரூபாய் லாட்டரி சீட்டு வந்து இந்த ஜாதகக்காரருக்கு கிடைக்காது. இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த பலன்கள் வந்து நடக்கும். அதுவும் பிற்கூர் வயதில் மட்டும்தான் நடக்குமோ தவிர முற்கூர் வயதில் வந்து கண்டிப்பாக இந்த பலன்கள் வந்து இவருக்கு நடக்காது. இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு லாட்டரி யோகம் என்பது ஊக்க பரிசு தொகை என்பது பெரிய கனத்த பரிசு தொகை என்பது நிச்சயம் உண்டு உண்டு என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பு வந்து யாரோ ஒரு சில பேருக்கு இருந்துச்சுன்னு வைங்க. யாரோ ஒரு சில பேருக்குன்னு சொல்ல முடியாது, யாரோ ஒருவருக்கு தான் அமையும். ஏன்னா எல்லா கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று போல் வந்து அமையாது. இப்போ ஒரே ராசியில் வந்து எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க, ஒரே நட்சத்திரத்தில் வந்து எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒன்று போல் கிரகங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லாம் அமையாது, ஒரு சில பேருக்கு அமையும். அப்படி அமைந்தால் யாராவது ஒருவர் அந்த ஜாதகத்தை பார்த்துவிட்டு இந்த ஜாதக அமைப்பு உள்ளவருக்கு கண்டிப்பாக புதையல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்னா கண்டிப்பாக புதையெல்லாம் கிடைக்காது. இந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு புதையல் அமைப்பு உள்ள ஜனன ஜாதகம் என்பது வேறு. லாட்டரியில் அதாவது ஒரு கோடி ரூபாய்க்கு கோடி ரூபாய்க்கு மேலே பரிசு தொகை பெறக்கூடிய ஜனன ஜாதகம் வேறு. அதுவும் முற்கூறு வயதில் கிடையாது, பிற்கூறு வயதில்தான் அந்த யோகமும் கிடைக்கும் ஐயா. அதுக்கு இவர் ஜனன ஜாதகமும் ஒத்துழைக்க வேண்டும் ஐயா. ஜனன ஜாதகமும் ஒத்துழைத்து, அதான் சொல்கிறோம்ல, ஒரு சில கிரகங்கள் மாறினா கூட அந்த யோகங்கள் கிடைக்காது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு மாதிரி தான் ஜாதகம் இருக்கணுமா, அல்லது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறுபட்ட ஜாதகங்கள் உண்டா? கண்டிப்பாக உண்டியா, இல்லை அப்படின்னு சொல்லலை. லாட்டரி யோகம் அதாவது சின்ன ஊக்க பரிசு தொகையை சொல்லவில்லை. 1 கோடி 5 கோடி பரிசு கிடைக்கக்கூடிய ஜனன ஜாதகத்தை மட்டும்தான் இங்கே தொகுத்து உங்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுபோல் லாட்டரி யோகம் உள்ள ஜனன ஜாதகம் இன்னும் 2-3 ஜாதகங்கள் வந்து கண்டிப்பாக நேயர்களுக்கு வந்து வழங்கப்படும். கணிதம் செய்து கண்டிப்பாக வழங்கப்படும். இந்த மாதிரி யோகம் அமைப்பு உள்ள ஜனன ஜாதகம் எல்லாம் நம்மளுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் மட்டுமே கணிதம் செய்யப்படுகிறது. அப்படி கணிதம் செய்யப்பட்டு இந்த ஜனன ஜாதகத்துக்கு லாட்டரி யோகம் உண்டா இல்லையா என உறுதியாக தெரிந்த பின்னரே நம்மளுடைய aadhavan media channel மூலியமாக நேயர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஜனன ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே லாட்டரி யோகம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதுவும் முற்கூறு யோகம் அல்லாமல் பிற்கூறு யோகமாக கிடைக்கும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போல லாட்டரி யோகம் உள்ள ஜனன ஜாதகம் நிறையவே வந்து கொண்டு இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.